அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி, நீங்களும் ரேக்கி ஹீலர் ஆகலாம். ரேக்கி ஹீலிங் என்பது இயற்கை, பிரபஞ்சம், இந்த அற்புத சக்திகளை பயன்படுத்தி நாம் நம்முடைய சக்திகளை இணைப்பதன் மூலம் ஏற்படக்கூடிய அற்புத ஆற்றல். நேர்மறை குரல்கள். உங்கள் கைகள் ஆற்றலால் நிரம்பி உள்ளது என்பதை நீங்கள் ஒருபோதும் உணர்ந்திருக்கிறீர்களா? ஒருவரின் தோளின் கையை வைத்தால் அவருக்கு அமைதி கிடைக்கும். குழந்தையை தாயார் தொடும் பொழுது அதன் வலி குறைகிறது. நாம் ஒருவரை அன்புடன் தொடும் பொழுது நம் மனம் இலகுவாகிவிடும். இது வெறும் தொடுதல் அல்ல, இது ஒரு ஆற்றல். இந்த ஆற்றல் தான் ரேக்கி எனப்படும் ஒரு புனித சக்தி. மனிதனின் உடலுக்குள் பாயும் உயிர் ஆற்றல் என்பது மனித உடல் சதை, எலும்பு, ரத்தம் மட்டுமல்ல, அதற்குள் ஓடும் ஒரு மெல்லிய மின்னோட்டம் இதற்குள் இருக்கிறது. இதுவே கீ அல்லது பிராணா. அதாவது இந்த உயிர் ஆற்றல் சமநிலையில் இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக இருப்போம். ஆனால் இது தடைப்பட்டால் உடலில் வலி, மனதில் குழப்பம், வாழ்க்கையில் தடை. ரேக்கி என்பது அந்த ஆற்றலை மீண்டும் பாய செய்யும் ஒரு இயற்கை வழி. ரே என்ற பிரபஞ்ச சக்தியுடன் கி என்ற உயிர் சக்தியை இணைக்கும் பொழுது நாம் பிரபஞ்சத்தின் உயிராற்றல் பெறுகிறோம். இதை நாம் எல்லோரும் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதை நம்மால் சீராக பயன்படுத்த தெரியாமல் போய்விடுகிறது. எப்படி ஒருவன் இறைவனிடம் பல ஆண்டுகள் தவம் இருந்து பெற்ற வரத்தை வீணாக்குகிறானோ அதை போலத்தான். ஆனால் இதை நம்மால் சீராக பயன்படுத்த தெரியாமல் போய்விடுகிறது. இதை மீண்டும் அணுக, நாம் உணர, இதை இயக்க கற்றுத்தரும் ஒரு முறைதான் ரேக்கி என்பது. மிகாயோ உசியி என்ற ஜப்பானிய ஆசான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் இந்த ரகசியத்தை தியானத்தின் மூலம் கண்டுபிடித்தார். அவர் கூறியது, இது யாருக்கும் தான், யோகியோ சாமியோ சாதாரண மனிதனோ எவரும் இதை கற்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டினார். ரேக்கி ஹீலராக என்ன தேவை? ரேக்கி ஹீலராக ஆகும் முதல் படி நம்பிக்கை. நீங்கள் உங்கள் கைகளின் ஆற்றல் பாய முடியும் என நம்பினால் பிரபஞ்சம் அதற்கேற்ப இசைவான பதிலை தந்துவிடுகிறது. ரேக்கி கற்றுக்கொள்ள பட்டம், பதவி, வயது, மதம் எதுவும் தேவையில்லை. இது ஒரு இயற்கை ஆற்றலின் பயிற்சி. இது இதை ஆசானின் ரேக்கி மாஸ்டர் மூலமாக உங்களின் ஆற்றல் எப்படி திறக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்வதுதான். இந்த நிகழ்வு மட்டும் இருந்தால் போதும், உங்கள் உடலுக்குள் ஒரு புதிய அதிர்வெண்ணை பாய ஆரம்பித்துவிடும். பிரபஞ்சத்துடன் இணைக்கும் இந்த அதிர்வெண்ணை கண்டுபிடிப்பதுதான் ரேக்கி. ரேக்கி உங்களை எப்படி மாற்றுகிறது என்றால், ரேக்கி செய்வதன் மூலம் உங்கள் மனதில் அமைதி தங்கும், உங்கள் உடலில் வலி குறையும், உங்கள் வாழ்க்கையில் ஒளி பெருகும். நிறைய ரேக்கி ஹீலர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில் குழப்பம், தடை, சோர்வு எல்லாம் போய்விட்டது, நான் புதிதாக பிறந்தது போல உணர்கிறேன் என்று ரேக்கியை கற்றுணர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள். இது ஏன் தெரியுமா? ஏனென்றால் ரேக்கி உங்களை உங்கள் அந்தரங்க ஆற்றலுடன் மீண்டும் இணைக்கிறது. அதுதான் காரணம். இது உங்களின் உடல் சக்கரங்களை சமநிலைப்படுத்தி ஆறாவை சுத்தப்படுத்துகிறது. இந்த ஆற்றல் பிரபஞ்சத்தில் உங்கள் உங்கள் இதயத்தின் வழியாக பாய்ந்தது. இதன் காரணம் உங்கள் கைகள் வழியாக வெளியேறும். இது ஹீலிங் டச் மூலமாக குணப்படுத்துதல் நடைபெறுகிறது. ரேக்கி என்பது அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்த ஒரு கலவைதான். ரேக்கி என்பது ஒரு கற்பனை அல்ல, இது ஒரு ஆற்றல் அறிவியல். இன்றைய உலகத்தில் மருத்துவர்களும் உளவியல் நிபுணர்களும் இதை துணை சிகிச்சையாக பயன்படுத்துகிறார் என்றால், இந்த ரேக்கியினுடைய சக்தியை நாம் எப்படித்தான் அளவிட முடியும்? எப்படித்தான் பாராட்டாமல் இருக்க முடியும்? ஏனென்றால் அது நம் நரம்பு அமைப்பை அமைதிப்படுத்துகிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, மனதை மீண்டும் நேர்மறை சிந்தனைகளுக்கு திருப்பிவிடுகிறது. இது ஆன்மீகமானாலும் சரி, விஞ்ஞானமானாலும் சரி, அந்த சமநிலையை அதை வித்தியாசமாக மாற்றிவிடுகிறது. இதற்கு ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில ஆன்மீக பொருள்களும், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பொருட்களை நாம் பயன்படுத்தும் பொழுது, எப்படி ஒரு கிலோமீட்டர் தொலைவை நடந்து போனால் அரை மணி நேரத்தில் நாம் சென்று சேர்றோம், அதே ஒரு வாகனம் மூலமாக போய் சேரும் பொழுது அரை நிமிடத்தில் சென்று சேர்ந்து விடுகிறோமோ, அதே போலத்தான் ஒரு சில ஊடகங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் என்ற பொருள்களை நாம் துணையாக கொண்டு இந்த ரேக்கியை பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்திராத மிக அதிசயமான, அதிசயத்தில் அதிசயமான நிகழ்வுகள் நடந்து விடுகிறது. இது சாதாரணமாக ரேக்கி மூலமாகத்தான் செய்ய முடியும்.
இந்த காணொளியில் நாம் ரேக்கி என்ன, அது எப்படி வேலை செய்கிறது, எப்படி நீங்கள் உங்களையும் பிறரையும் குணப்படுத்தலாம், எப்படி உங்கள் வாழ்க்கையை உணர்த்தலாம், அனைத்தையும் நீங்கள் ஒரு ஆசான் மூலமாக கற்றுக்கொள்வதனால் மிக அற்புதமான ஒரு புதிய பாதையில் செல்ல முடியும். இது ஒரு அதிசய பாதை. ஆனால் அந்த பாதையில் அடியெடுத்து வைக்கும் முதல் நபர் நீங்கள்தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு சிறிய தியான உணர்வு. இப்பொழுது ஒரு சிறிய அனுபவம் முயற்சிப்போம். உங்களுடைய கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இரு கைகளையும் மெதுவாக மார்பின் முன் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆழமாக மூச்சை இழுத்து வெளியே விடுங்கள். மூச்சுடன் சேர்த்து பிரபஞ்சத்தின் ஒளி உங்கள் கைகளில் இறங்குகிறது என்று கற்பனை செய்யுங்கள். உங்கள் கைகளில் வெப்பம், மின்னல் போல ஒரு அதிர்வை உணர்கிறீர்களா? அதுவே ரேக்கி ஆற்றலின் முதல் உணர்வு. இது ஒரு மாயை அல்ல, உங்கள் உள்ளிலிருந்து பாயும் ஒரு பிரபஞ்ச சக்தி தான் இது. தொடங்க போகும் உந்துதல். இப்பொழுது நீங்கள் ரேக்கி பற்றி அறிய ஆரம்பித்து விட்டீர்கள். இந்த வீடியோவில் ஒவ்வொரு புள்ளியும் உங்களை ஒரு ரேக்கி ஹீலராக வழிநடத்தும்படியாக உருவாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இன்று தொடங்கினால் நாளை உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களை சுற்றியிருக்கும் மனிதர்களின் வாழ்க்கையையும் நிச்சயமாக மாற்ற முடியும். நீங்களும் ஒரு ரேக்கி ஹீலர் ஆகலாம். ஏனென்றால் அந்த ஆற்றல் உங்களுக்குள் ஏற்கனவே அது இருக்கிறது. அதை விழிப்பூட்ட வேண்டியது மட்டும்தான் உங்கள் வேலை. அடுத்து வரும் பகுதிகளில் ரேக்கியின் அடிப்படை ரகசியங்களும் பயிற்சி முறைகளும் பார்க்கலாம். ரேக்கி என்பது வெறும் சிகிச்சை முறை அல்ல, அது ஒரு பிரபஞ்சத்தின் இணைக்கும் ஒரு சேவை வழி. நீங்கள் ஒருவரை குணப்படுத்தும் பொழுது உங்கள் வழியாக பிரபஞ்சம் அவரை ஆசீர்வாதம் செய்கிறது. அந்த தருணத்தில் நீங்கள் கடவுளின் கருவியாகிறீர்கள். இதுவே ரேக்கியின் மிக உயர்ந்த நிலை. ஹீலிங் தாட் லவ் என்று பெயர். ரேக்கி உங்கள் கர்மாவை மாற்றக்கூடிய அம்சத்தை பொருந்துகிறது. ஒவ்வொரு ஹீலிங்குக்கும் உங்கள் பழைய எதிர்மறை கர்மாவை சுத்தப்படுத்தும். நீங்கள் பிறருக்கு ஆற்றல் கொடுக்கும் பொழுது அதே ஆற்றல் உங்கள் ஆன்மாவையும் சுத்தப்படுத்துகிறது. இதனால் தான் பழமையான ஞானிகள் கூறுகிறார்கள், சிகிச்சை செய்பவர் முதலில் குணமாகிறார் என்று. பலருக்கு தெரியாத ரகசியம் என்னவென்றால், ரேக்கி காற்றின் பொருள்களில் தண்ணீரில் பாய முடியும். உங்கள் வீட்டை ஆற்றலால் நிரப்ப முடியும். அமைதியே இல்லாத இடத்தில் சாந்தப்படுத்த முடியும். இதனால் வீட்டின் அதிர்வெண் உயர்ந்துவிடும், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கிவிடும். ரேக்கி உங்களை எனர்ஜி மேக்னெட்டாக மாற்றிவிடும். நீங்கள் அடிக்கடி செல்ஃப் ஹீலிங் செய்தால் உங்கள் ஆறா பெரிதாகி பிரகாசிக்கும். இந்த ஆறா பிரபஞ்சத்திலிருந்து நல்ல வாய்ப்புகள், நல்ல மனிதர்கள், நல்ல நிகழ்வுகளை ஈர்க்கும். நீங்கள் வாழ்வை தள்ளி செல்ல வேண்டியதில்லை, வாழ்க்கையே உங்களிடம் வந்து சேரும். ரேக்கிக்குரிய மந்திரம் ரகசிய மந்திரம் ஒரு கட்டுப்பாட்டை விடுவித்தால் நாம் சிகிச்சை செய்யும் பொழுது நான் குணப்படுத்துகிறேன் என்ற எண்ணம் மட்டும் தவிர்த்துவிட்டு ஆற்றல் பாயட்டும், நன்மை நிகழட்டும் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்படி சொன்ன உடனேயே பிரபஞ்சம் உங்கள் வழியாக செயல்பட தொடங்கிவிடும். இந்த மாயமான ஒரு ஒப்பந்தம் நம்முடைய ஈகோவை விடுவிக்கும் ஒரு ஒளி வழியாகும். தியானம் சிலருக்கு கடினம், மனம் சிதறுகிறது, கவனம் திசை மாறுகிறது. ஆனால் ரேக்கி செய்பவர் தியானிக்காமல் கூட தியானத்தில் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் கைகள் வைத்தவுடனேயே மனம் மெல்ல அமைதியாகி மூச்சு சீராக அந்தரங்கத்தில் ஒளி பெருகும். ரேக்கி தியானத்திற்கு கதவை திறக்கும் ஒரு சக்தி வழியாகும். ரேக்கி ஒரு அதிர்வெண். அது குரல் கேட்காது, ஆனால் அதிர்வெண் நாம் உணர முடியும். உங்கள் கைகள், இதயம், மூச்சு மூன்றும் ஒரே தளத்தில் இருந்தால் அந்த இசையை நீங்கள் கேட்பீர்கள். அது மௌனத்தின் இசை, ஒளியின் மொழி. அப்போது நீங்கள் ஹீலிங் செய்பவர் அல்ல, பீயிங் ஆகிறீர்கள். நன்றி கூறுவது ரேக்கியின் முதல் படியாக இருக்கிறது. நீங்கள் பெற்ற ஒவ்வொரு ஆற்றலுக்கும் நன்றி சொல்லுங்கள். மற்றவர்களின் வழியை புரிந்து கொண்டு அவருடைய அணுகுமுறைக்குள் செல்லுங்கள். சுய சுத்தம், செல்ஃப் கிளீன்சிங். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஆற்றலை தண்ணீர், தியானம், சுவாசம் மூலமாக சுத்தப்படுத்துங்கள். இந்த மூன்று பழக்கங்களும் ரேக்கி ஹீலர்களின் ஆன்மாவை சுத்திகரிப்பு செய்வதுடன் உங்களை ஒரு புது நிலைக்கு கொண்டு செல்லும். பலர் ஹீலிங் செய்ய ஆரம்பிப்பார்கள் பிறருக்காக. ஆனால் சில காலத்திற்கு பிறகு அவர்கள் உணர்வார்கள், அவர்களே உண்மையில் குணப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் ரேக்கி நமக்குள் மறைந்திருக்கக்கூடிய அன்பு, அமைதி, தெய்வீகத்தை வெளிக்கொணர்கிறது. இது உங்களை உங்கள் ஆன்மாவுக்கு மையத்தை திருப்பிக் கொண்டு செல்கிறது. இப்பொழுது உங்கள் கைகள் வெப்பமாக இருக்கலாம், உங்கள் இதயம் மென்மையாக இருக்கலாம். இது பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது என்பதற்கான அடையாளம். இது ஒரு துவக்கம், உங்களுக்குள் உறங்கி கிடக்கும் ஹீலரை விழிக்க செய்வதற்கான துவக்கம். நீங்கள் ரேக்கி கற்க முடியும், ஆற்றல் உணர முடியும், பிறருக்கு ஒளி கொடுக்க முடியும். அதற்கான முதல் படி உங்களை நம்புவது. இப்படிப்பட்ட அற்புத செயல்முறைக்குள் செல்வதற்கு முன்பு ஒரு சரியான குருவை தேர்ந்தெடுப்பது தான் இதனுடைய முதல் படி. குரு என்பவர் உங்களுக்கு பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளராக கட்டாயம் இருக்க மாட்டார். இதை நீங்கள் உணர்ந்து உங்களுடைய குருவை தேர்ந்தெடுத்துக்கலாம் என்று கூறி இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.